கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதில் மீட்பை குறித்து நாம் அதிகமாக கற்றுக்கொண்டு வருகிறோம். நாம் மீட்பை பெற்றிருக்கிறோம். அந்த மீட்பிலே நாம் அதை எப்படி அடைவது, நான் அதை எப்படி வாழ்க்கையிலே நடைமுறை கொண்டு வருவது என்று போன வீடியோ ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் பார்க்காதவங்க அந்த முந்தின வீடியோ நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு தேவனுடைய மீட்பின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்படுகிற ஆசீர்வாதத்தை நாம் தெள்ள தெளிவாக நான் அதில் சொல்லியிருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இந்த மீட்பிலே இரண்டு பக்கங்கள் இருக்குது. ஒன்று, தேவன் நமக்கு எல்லாமே செய்து வைத்திருக்கிறார். அந்த செய்து வைத்ததை இரண்டாவது பக்கத்தில் நாம் அதை எப்படி பெற்றுக்கொள்வது, அதை நாம் எப்படி அடைவது, அந்த மீட்பில் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை நான் எப்படி அதை பெற்றுக்கொள்வது என்று தான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அப்படிதானே? அதற்கு முக்கியமான ஒரு கீயை நான் உங்களுக்கு சொன்னேன். அறிக்கை பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன். அறிக்கை மூலமாக மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமானது தன்னுடைய நாவிலே அறிக்கை பண்ணும் பொழுது, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அப்படிதான் நம் உள்ளத்திலேயே அவரை விசுவாசித்து நாம் அறிக்கை செய்கிறோம். அப்பொழுது நாம் ஆண்டவருக்கு இடம் கொடுக்கிறோம். அப்படிதான் நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம். அதே போல ஒவ்வொரு வாழ்க்கையும் நாம் அது எதை வேணுமோ அதை விரும்பி அறிக்கை செய்யும் பொழுது நாம் அதை பெற்றுக்கொள்கிறோம். அப்படிதானே? அந்த அறிக்கை மூலமாக ஆண்டவரை நாம் தேர்ந்தெடுத்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே பிரகாசமாக நாம் வாழ்கிறோம். இன்னொரு உதாரணத்துக்கு போவோம். வெளிப்படுத்தல் 12:11 வாசிக்கிறேன். வெளிப்படுத்தல் அதில் ரெண்டாவது உள்ள அதிகாரத்தை வசனத்தை படிக்கிறேன், அந்த பகுதியை படிக்கிறேன். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் ஜீவனையும் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். அதாவது இது என்ன சொல்றேன்னா, ஒரு விசுவாசி எப்படி இந்த பிசாசிடத்திலிருந்து ஜெயித்தார்கள் என்று அது காட்டுகிறது. ஆட்டுக்குட்டியின் ரத்தம். அதாவது இதுல மூன்று காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆட்டுக்குட்டியின் ரத்தம், வசனம், தங்களுடைய சாட்சி. அதாவது ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அப்படிங்கும்போது அது என்னதான் காட்டுகிறது என்றால், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை காட்டுகிறது. அப்படிதானே? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை காட்டுகிறது. அந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் அந்த எதை கொண்டு அந்த எதை காமிக்கிறது? அந்த வசனம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவின் அந்த ஆட்டுக்குட்டியான ரத்தம் வந்து வசனத்தின் மூலமாக அது சொல்லுகிறது. வசனம் எதை சொல்லுகிறது? நாம் சாட்சியாக சொல்லு, அந்த வசனத்தை நாம் சாட்சியாக சொல்லுகிறோம். ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை நாம் எப்படி கற்றுக்கொண்டோம்னா வசனத்தின் மூலமாக. அந்த வசனத்தை நாம் எப்படி வந்து சாட்சி மூலமாக சொல்கிறோம். உலகத்துல பாருங்க, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் சூழ்நிலை ஒன்று சொல்லுகிறது, ஆனால் வசனமும் ஒன்று சொல்கிறது. இந்த பைபிளில் இருக்கிற எல்லா வசனமும் ஒன்று சொல்கிறது, எப்படி வாழ வேண்டும், இப்படி இருக்க வேண்டும். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையில சூழ்நிலையும் ஒரு சூழ்நிலை விதமாக அது ஒன்று நடக்காது, வசனம் இருந்ததுனாலேயும் ஒன்று நடக்காது. ஆனால் சூழ்நிலை வசனம் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும்போது நேரிடாது. நீங்கள் என்ன அறிக்கை சொல்லுகிறீர்களோ அதுதான் உங்களுக்கு வந்து பலிக்கப்படுகிறது. மிக முக்கியமானது அறிக்கை. நீங்கள் குறைவை பேசுகிறீங்களா, உங்களுக்கு குறை தான் வரப்போகிறது. ஆமாம், வெற்றி சொல்லுகிறீர்களா, உங்களுக்கு வெற்றி தான் வரப்போகிறது. இதுதான் தேவன் வைத்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு பிரின்சிபல். இதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அறிக்கை, அதாவது நீங்கள் எதை விரும்பி பேசுகிறீர்களோ, எதை நீங்கள் உள்ளத்துக்குள்ளே வைக்கிறீர்களோ, அது உங்கள் நாவிலே வெளியே வருகிறது. வெளியே வரும்போது என்ன நடக்கிறது என்றால், நீங்கள் அறிக்கை பண்ணுகிறீர்கள். உள்ளத்திலிருந்து வெளியே வந்து ஒரு அறிக்கை நீங்கள் சொல்லுவது திரும்ப உள்ளே போய் அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆமாம், அதுதான் மிக முக்கியமானது. அதான் நம்ம ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், உள்ளத்தில் எது துர்ச்செய்தி எவன் வந்தாலும் வாயை மூடு. துர்ச்செய்தி வரும்போது வாயை மூடு. அதை சொல்லிட்டோம், திரும்ப உள்ளே போயிடும். அதே மாதிரி எந்த ஒரு காரியமும் நல்ல ஒரு விஷயத்தை அறிக்கை செய்யும் பொழுது அது உள்ளத்திலே சென்று அது வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. ஆனால் சில பேர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. சில பேர்கள் இப்படி தான் மற்றவர்களெல்லாம் பேசி புறம்புகளாக பேசி அவங்களே தன்னாலே அவங்களே பேசி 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 அவங்க அதிலேயே பழக்கம் பண்ணு அவங்க அதிலிருந்து மீட்டு எடுக்க முடியாத அளவுக்கு அவங்க வந்துடுவாங்க. ஏனென்றால் அவங்களுடைய நாவில அதே தான் அறிக்கை இருக்கும். புறதுகுறாக பேசுகிறது, தப்பான வார்த்தைகளை பேசுகிறது, இப்படி அவர்களை தன்னைத்தானே அந்த மாதிரி பழகி கொள்வார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு எப்படி தேவனுடைய மீட்பிலிருந்து நாம் அதை எப்படி பெற்றுக்கொள்வது என்று அவர்கள் கற்றுக்கொள்வது இல்லை. அதான் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நன்மை தீமை என்ற ஒரு பயிற்சி நமக்கு தேவைப்படுகிறது உலக வாழ்க்கையிலே. எது கற்றுக்கொள்ளாலும் ஒரு பயிற்சி. அதே மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் வாழ வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பயிற்சி தேவைப்படுது. அந்த பயிற்சி மூலமாகத்தான் மனிதனுடைய வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும். சும்மா அந்த இருந்த அப்படியே இருந்துக்கிட்டு நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம்னா ஒரு நாளும் அதில் முன்னேற முடியாது. சில காரியங்களை நாம் பயிற்சி செய்வதன் மூலமாகத்தான் நாம் அதில் அந்த வாழ்க்கையிலே வெற்றி பெறுகிறோம். இன்னொரு உதாரணம் பாருங்கள். அதில் என்ன சொல்லிட்டு பாருங்க, ரோமர் 10:9 ஏற்கனவே நம்ம ஒரு வாசித்தோம். என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் என்று உன் இதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இதயத்திலே விசுவாசிக்கப்படவும், ரட்சிப்பு உண்டாக வாயினால் அறிக்கப்படும். ரட்சிப்புக்கு வேணும்னா வாயினால் அறிக்கை பண்ண வேண்டும். நீதி உண்டாக இதயத்திலே விசுவாசிக்க வேண்டும். அப்படிதானே அதில் கொடுத்துருக்கு இந்த வசனத்தில். எப்படி நீங்கள் உங்களுக்குள்ள அந்த ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் விசுவாசிக்கிறீங்க, விசுவாசித்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இப்பொழுதுக்கு பிசாசுக்கு இடம் கிடையாது. இயேசு என் இதயத்திலே உள்ளே வந்து சிங்காசனத்திலே இருக்கிறார். இயேசு அறிக்கை செய்துவிட்டு, நீங்கள் இயேசுவை அறிக்கை செஞ்சுட்டு இப்போ சிங்காசனத்திலேருந்து அவனை பிசாசை வெளியே அனுப்பிட்டுட்டு இயேசுவை அறிக்கை செய்துவிட்டு நீங்கள் எப்படி வெளியே போய் எல்லாத்தையும் பலவீனமாக இருக்கேன், அப்படி இருக்கேன், இப்படி இருக்கேன், அப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன்னு இல்லாமை, தோல்வி, வியாதி, வறுமை, இப்படிப்பட்ட அதையே பேசிக்கொண்டு இருந்தால் இயேசுவை நீங்கள் மகிமைப்படுத்தாமல் பிசாசை நீங்கள் மகிமைப்படுத்துறீங்க. ஏனென்றால் நீங்கள் பேசுகிற விதமே உங்களை தட்டம் வெட்டி உங்களை குறைவாக நீங்கள் பேசிக்கொண்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு கிரியை அவனுக்கு நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சு விடுங்க. நீங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்துவதில்லை. கர்த்தருக்குள்ளே நீங்கள் வந்து பேசும் பொழுது, கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பொழுது கர்த்தரை மகிமைப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். ஆராதனை செய்யும் போதும் நீங்கள் வீட்டில் படிக்கும்போதும் ஆண்டவரை மகிமைப்படுத்த பாடலாகவும் ஆண்டவரை நன்றி சொல்லுவதாகவும் இப்படி இருக்கும் பொழுதுதான் அதுதான் பெரிதாக்க வேண்டும். ஆண்டவரை தான் பெரிக்கும், அதுதான் ஆராதனை. சில பேர்கள் பாடலே ரொம்ப சோகமான பாடல் தான் படிப்பான். ஐயோ ஐயோ போச்சே அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி பாடல்லாம் நீங்கள் பாடிங்கன்னா உங்களை தான் அதன் வாழ்க்கையின் தரத்தை குறைக்கும். இப்படிப்பட்ட பாடல்கள் பாடுவது ரொம்ப தவிர்க்க வேண்டும். நீங்கள் எப்பொழுதும் கர்த்தரை மகிமைப்படுத்துவதாக நீங்கள் பாட வேண்டும். பிசாசை வந்து அவனை இப்படி தவற அந்த மாதிரி ஒரு பாடல் பண்ணால் அவனை பெரிதாக்கி விடும். அப்படிப்பட்ட பாடல்களையும் நீங்கள் தவறான பாடல்களையும் பாடக்கூடாது. நீங்கள் எப்பொழுதும் பிரச்சனை பெரிசாக்க விரும்பக்கூடாது. அது நம்மளும் அப்படி தான், நீங்களும் அப்படி தான். எது பிரச்சனையை பெரிதாக்க விரும்ப யாரும் இல்லை, ஆனாலும் அதை விரும்பக்கூடாது. அப்படிப்பட்ட காரியங்கள், தவறான காரியங்கள் வந்தால் அதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். நான் எதை பெரிதாக்க விரும்புகிறேன் என்று நீங்கள் கவனிக்க வேண்டும். எப்படி எனக்குள் இருக்கும் இயேசுவை பெரிய எண்ணமாக விரும்புகிறேன், நான் அதை காட்ட விரும்புகிறேன். அல்லேலூயா. அவரை பெரிய எண்ணமாக, அவர் என் உள்ளத்திலே வந்து இருந்து என்னை ஆளுகை செய்கிறார். அவர்தான் என் இரட்சகர், அவர்தான் என் ராஜாதி ராஜா. அவர் சிங்காசனத்தில், என் இதய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். எனக்கு பாவத்துக்கு இடமே கிடையாது. அவர் என்னை வந்து தேடி என்னை ஏற்றுக்கொண்டது மூலமாக நான் அவருக்காக என் சரீரத்தை ஒப்பு கொடுத்தேன். இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் பேசும் பொழுது அவரை மகிமைப்படுத்துவீர்கள். மகிமைப்படுத்த படுத்த உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் உள்ளுக்குள்ளே அவர் சிங்காசனத்திலே இருந்து அவர் செய்கிற வேலையை நீங்கள் வேந்து விடுவீங்க. ஏனென்றால் நீங்கள் போகிற காரியமெல்லாம் உடனே நடக்கும். உங்களோட மனம் வந்து முதல்ல அது நீங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்த உங்கள் மனம் வந்து பலப்படும். அதான் நம்ம இதயத்து கர்த்தருடைய வார்த்தையில் நம்ம இதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். கர்த்தரை மகிமைப்படுத்த அவர் உள்ளுக்குள்ளே இருந்து கிரியை செய்ய நீங்கள் இடம் கொடுக்கும்போது உங்களுடைய உள்ளம் இன்னும் பலப்படும். பிசாசை பெரிதாக்க நீங்கள் கொள்ளக்கூடாது. பிரச்சனையை அது பேசவே கூடாது. அது நீங்கள் பிரச்சனையை பேச பேச அது பெரிதாக்கிவிடும். அது உங்கள் இதயத்தில் அது நிரம்பி மறுபடியும் அதே தான் வெளியே வரப்போகுது. இயேசு சொன்னார், இதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று சொன்னார். அப்படிதானே? நீங்கள் உள்ளே எது இருக்கிறதோ அதான் வெளியே வரப்போகிறது. ஒரு உதாரணத்தை பாருங்களேன். இப்போ டேங்க் இருக்குது, பெரிய டேங்க். அந்த டேங்கில் ஒரு டேங்க் வரும்னா இன்னொரு பைப்லேருந்து வந்து இன்னொரு பைப்லேருந்து தான் வெளியே வரும்.
இது சில மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்கள் எப்படி உள்ளே நிறைந்தது, உள்ளே நிறைப்பு இருப்பதுக்கு தான் உள்ளே நிறைஞ்சு இருந்தது, அதுதான் இப்போ வெளியே வருது. உள்ளே நிறைக்கிறதுக்கு ஒரு டேப் இருந்து இப்போ அது வெளியே வர்றதுக்கும் ஒரு டேப் இருக்குது. அது இப்படி அந்த மாதிரி நீங்கள் ஊரெல்லாம் போய் பேசிக்கொண்டு இருந்தால் அவர் கெட்டவன், இவன் கெட்டவன், இப்படி செஞ்சான், அப்படி செஞ்சான், இப்படி பேசிக்கொண்டே இருப்பார்கள். இப்படி பேசிக்கொண்டு இருப்பதனால் என்ன ஆகுதுன்னா அந்த டேங்கு ஃபுல்லாக நிறைஞ்சிருது. உள்ளுக்குள்ளே நீங்கள் இதை தானே பேசுகிறீங்க, வேறு என்ன பேசுகிறீங்க? அது நிறைஞ்ச உடனே மறுபடியும் எங்கே வேறு டேங்குலேருந்து வெளியே வரதானே செய்யும். பேசும்போது உள்ளே போயிட்டு மாதிரி திரும்ப என்ன வரும்? இதயத்துக்குள்ளே இருக்கிறது தானேங்க வரும். இதயத்துக்குள்ளே இருக்கிறது தானே வெளியே வரப்போகுது. நீங்கள் எதை உள்ளே வைக்கிங்களோ அதான் வெளியே வரப்போகுது. அதேமாதிரி வெளி உலகத்தில் மாதிரி அது தவறு தவறாக பேசி அது உள்ளுக்குள்ளே அது பதிஞ்சிருது. பதிஞ்ச உடனே அதுதான் வெளியே வருகிறது. இப்போ அது தாராளமாக அது வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க, அது வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. நிரப்பதும் நம்முடைய நாவிலிருந்து நம்முடைய உள்ளத்தில் நிரப்பதும் இந்த வாய் தான். நிரம்ப பிறகு அது வெளியே தள்ளுவதும் இந்த வாய் தான். அதனால் நம்ம எப்படி அதை கையாள வேண்டும் என்று இந்த நமக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இதில் பிரச்சனையெல்லாம் விட்டு தூர போய் நாம் எதை பேச வேண்டும், எதை கற்றுக்கொள்ள வேண்டும், எதை நாம் மீட்பு மூலமாக நமக்கு ஆண்டவர் என்ன தந்திருக்கிறார் என்று நாம் மிக அதிகமாக அதை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்புறம் நம்ம கர்த்தரை அந்த மாதிரி ஒரு கற்றுக்கொண்ட பிறகு நாம் கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். ஊரெல்லாம் போய் பிரச்சனை பேசக்கூடாது. கர்த்தர் நமக்குள்ளே இருந்தபோது இப்படி பேசவே கூடாது. கடன் இருக்குது, அது இருக்குது, இப்படி இருக்குது, வீட்டுக்குள்ளே பிரச்சனையெல்லாம் வெளியே போய் சொல்லக்கூடாது. ஐயோ அது அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, கடை பிரச்சனை, அந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, எதுவுமே சொல்ல. இப்படி சில பேர் இப்படி சொல்லுவார்கள். அப்புறம் சார் என்ன தான் பேசுகிற பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் அதான் சொல்ல, நமக்குள் எவ்வளவோ நம்முடைய ஆண்டவர் இந்த பைபிளை தந்திருக்கார், வாக்குத்தத்தம் தந்திருக்கார், நிறைவான வாழ்க்கை தந்திருக்கார். எப்படி எப்படி ஆண்டவரை மகிமைப்படுத்த, அவருடைய நாமங்கள் எத்தனை, அவருடைய பெயர்கள் எத்தனை, அவர் எத்தனை விதமான மகிமை பண்ணியிருக்கிறார், எத்தனை விதமான ஆசீர்வாதங்களை பண்ணியிருக்கிறார், எத்தனை விதமான சுகத்தை கொடுத்திருக்கிறார். மீட்பு மூலமாக நமக்கு தந்தப்பட்ட அனைத்து ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றுக்கொள்வது என்று அதை எல்லாம் இந்த கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து படிங்க, அதை எடுத்து நாவில வைத்து சொல்லுங்க. அப்படி நீங்கள் சொல்லும்போது தான் உங்களுடைய பிரச்சனைகளாக நீங்கும். விசுவாசிகளுக்கு இந்த மாதிரி அவதூறாக பேச வேண்டிய காரியமே இல்லை. அதை விட்டு நீங்கள் விலக வேண்டும். அதனால் சிலவங்க இந்த மாமா வீடு, பக்கத்து வீடு, ஃப்ரெண்ட்ஸ் வீடு இதெல்லாம் போய் இப்படி இதாட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. என்ன ஆயிட்டு அதையே உள்ளே சொல்ல சொல்ல அது உங்களுக்குள்ளே இருந்து திரும்ப அதே தான் வெளியே வரும். ஏன்னா உங்களுக்குள்ளே வேறு இதுவே இல்லை. நீங்கள் யாராட்டும் உங்களுக்குள்ளே பிரச்சனை வீட்டுக்குள்ளே வராங்கன்னா வச்சாங்களா, அவங்ககிட்ட நீங்கள் எப்படி பேசணும்? வாங்க உட்காருங்க, ஒரு ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவரை பற்றி படிப்போம், அவர் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் கர்த்தர் நமக்கு என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, அவர் நம்மளை மகிமை, அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் நம்ம நிரப்புறான்னு சொல்லுவார், கர்த்தர் நல்லவர். இப்படி பேசும்போது என்னப்பா இவன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லி வரவே மாட்டாங்க. ஏனென்றால் நீங்கள் தேவனை மகிமைப்படுத்து. அவன் அவதூறாக பேச வந்தவனா நீங்கள் இப்படி பேசும்போது அவன் ஓடியே போயிடுவான். இப்படி நீங்கள் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். சில பேர் வருவார்கள், நீங்கள் கர்த்தரை நோக்கி அவர்கள் பேச நீங்கள் ஆரம்பிக்கும் போது, எப்போ இவன் இப்படி சொல்கிறான், இவன்ட்டு என்னத்தை பேச, எப்பவும் கர்த்தரையே பேசிகிட்டு இருக்கான். அப்போ அந்த அவதூறாக பேசணும் அதை நிறுத்திடுவான். நீங்கள் எப்பவும் அந்த ஆளுக்கிட்டே நீங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்துவதையே நீங்கள் பேச வேண்டும். மற்ற இடத்துல போய் இந்த அவதூறமாக பேசக்கூடாது.
மற்ற தவறான வார்த்தைகளையும் நீங்கள் பேசக்கூடாது. கர்த்தரை மற்றுடைய வார்த்தைகளே பேசணும். சில பேர் உங்கள் பிரச்சனையை மையப்படுத்தி கொண்டே இருப்பாங்க, மற்றவங்களை மையப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. பிரச்சனையை அது எப்படி இது இப்படின்னு சொல்லி அப்புறம் என்ன ஆகும்? அவங்களுடைய வாழ்க்கையும் அதே போல தான் ஆகிவிடும். ஆனால் கர்த்தர் என்றும் மாறாத அவருடைய வாக்குத்தத்தம் இப்படி சொல்லியிருக்கிறது என்று நீங்கள் பேச வேண்டும். அப்பொழுதுதான் அவர் வாக்குத்தத்தம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்ல வேண்டும். அவர் என்றும் மாறாதவர், நல்லவர். அப்படி நீங்கள் ஒவ்வொரு நாளும் இதை பற்றி பேசும் பொழுது மற்றவர்கள் பார்த்து ஆஹா இப்படி சொல்கிறானே அப்படின்னு சொல்லி அவர்கள் தவறு தூராக வந்தவர்கள்லாம் திரும்பி அடித்து ஓடி போயிடுவாங்க. மற்றவங்ககிட்டையுமே சொல்லுவாங்க, ஏ அந்த பையனப்பா அவன் வீட்டுக்கு போனால் இப்படி தான் பேசுகிறான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையிலே நாவிலே கர்த்தரை எப்பொழுதும் வைத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் மையப்படுத்தணும். கர்த்தரை இதயத்தில் இருக்கும்போது அவர் ஒன்றும் இல்லை, அவர் ஒன்றும் இல்லை, பிரச்சனை பெரிதாகி பேசக்கூடாது. அவர் ஒன்றும் இல்லை அப்படின்னு பிரச்சனை பெருசாக, கர்த்தர் உள்ளுக்குள்ளே இருக்கும்போது பிரச்சனையை பற்றி பெருசாக பேசவே கூடாது. அவருக்கு அப்படி ஒன்றும் இல்லை இப்படி ஒன்றும் இல்லைன்னு அதை பற்றி நீங்கள் பேச ஒவ்வொரு முறையும் வியாதி, பலவீனம், வறுமை, இல்லாமை இவைகளை பற்றி பேசும்போது இது உங்களை மகிமைப்படுத்தி பெரிய ஆளாக்க வரும். ஒவ்வொரு நேரம் கர்த்தருடைய வார்த்தையை பேசும்போது கர்த்தரை மகிமைப்படுத்துவீர்கள். அப்படிதானே? நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை சொல்லியிருப்பது செய்வாரா செய்ய மாட்டாரா? நீங்கள் சொல்லுங்கள். கர்த்தர் அவர் சொல்லியிருக்கிற அந்த வாக்கு தத்துவம் எல்லாம் சொல்லியிருக்கிறார். இது அவர் செய்வாரா செய்ய மாட்டாரா? நம்புறீங்களா? செய்வாருங்க, நிச்சயமாக செய்வார். அவருடைய வார்த்தை என்றும் அழியாது. அவர் சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தை இந்த உலக பிரகாரமான ஆட்கள் மற்றவங்கள்லாம் மாறி போகலாம், ஆனால் தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது. அவர் கொடுத்த ஆசீர்வாதம், அவர் கொடுத்த வார்த்தை, அவர் சொன்னது அது நிச்சயமாக நிறைவேறும், அது சத்தியமாக நிறைவேறும். ஆமாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் மற்ற வார்த்தைகளை நீங்கள் பேசுறீங்க? உங்களுக்கு எல்லாமே இந்த வார்த்தையை எடுத்து சொன்னால் கண்டிப்பாக நடக்கும். விசுவாசிக்கிறதுனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார் கர்த்தர். அந்த மாதிரி நீங்கள் அதை எடுத்து நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த மாதிரி சொல்லும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலே திறன்களை நீங்கள் மாறும். என்ன செய்வார் என்று சொல்லுகிறாரோ அதை செய்வார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அது கண்டிப்பாக செய்வார். அப்புறம் நீங்கள் ஏன் பயப்படுங்க? நீங்கள் பயப்படக்கூடாது. அப்போ நீங்கள் எதை பற்றி நீங்கள் பயப்பட, அவர் சொன்னதை செய்வார். கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நான் அதை செய்வேன் என்று. அதனால தான் நான் அதையே பேசுகிறேன். அவர் சொல்லியிருக்கிறாருங்க, கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நான் செய்வேன், உன் கூடவே இருப்பேன், உன்னை விட்டு விலக மாட்டேன்னு அவர் சொன்னாரா சொல்லலையா? நீங்கள் நம்புறீங்களா நம்பலையா? அப்போ ஏன் அந்த வார்த்தை பேசாமல் அந்த உலகத்தில் பாருங்கள், உலகப்பிரமான ஒவ்வொரு நொடியின் ஒவ்வொரு பொழுதிலும் உங்களுக்கு வெளிப்பிரகத்திலிருந்து ஏகப்பட்டது வரும். அதான் நான் உங்கள்கிட்ட சொல்லி, இந்த புவியீர்ப்பு சக்தியானது உங்களை இழுத்து கொண்டே இருக்கும். மேல் நோக்கி போகிறதுக்கு நீங்கள் உபயோகிக்கப்படுகிற அந்த ஆயுதம் வந்து அறிக்கை உங்களை தூக்கி செல்கிறது, உங்களுடைய வாழ்க்கையை தரத்தை உயர்த்துகிறது.
தேவனுடைய வார்த்தை, அந்த அறிக்கை உங்கள் நாவிலே எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு அப்படி நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்துச்சு வந்து சொல்லணும். இந்த மாதிரி வார்த்தைகளை நாவிலே அடிக்கடி வைக்கணும். யார் பார்த்தாலும் கர்த்தர் உனக்குள்ளே இருந்து உனக்குடைய ஆசீர்வாதத்தை எல்லாத்தையும் பெறுவார் சொல்லுங்க. இதில் என்ன இருக்குது சொல்லுங்க, எல்லாத்தையும் பார்த்து சொல்லுங்க. அந்த மாதிரி ஒரு வார்த்தை உங்கள் நாவிலே எப்பொழுதும் நிறைந்திருக்க வேண்டும். அப்படிதானே? ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் என் வீட்டிலே தங்கும் என்று சொல்லியிருக்கிறார், அப்படியே ஆகும் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லுங்க. பாருங்க, தேவதூதர் வந்து மரியாளிடம் சொல்றார், நீ தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, உனக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கணும். அவர் சொல்லாது, நானே இதை அறியாதவள் அப்படின்னு சொல்கிறார் அவள். இதெல்லாம் ஆனால் அவர் தூதர் சொல்கிறார், அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் என்று தேவதூதர் சொல்லிங்காங்க. அது எப்படி பிறக்கும், நானே புருஷனே அறியாத அப்படின்னு சொல்கிறேன். ஆனாலும் தேவதூதர் சொல்றார், கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அவர் சொல் கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று. அது ரைட்டு தான், எல்லாருக்கும் தெரியும் கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்று இல்லை அப்படின்னு. அது பிசாசுக்கும் தெரியுங்க, கர்த்தரால் கூடாத காரியம் என்று பிசாசுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். ஆமாம், அதை அவன் பிசாசு நம்புகிறான். அவன் கடவுளாயிரானா, அவன் பிசாசாவே தான் இருக்கான். அவனுக்கு தெரியும் கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று அவனுக்கும் தெரியும். அவன் நம்புறான். ஆனாலும் அவன் என்ன பண்ணான், பிசாசாவே தான் இருக்கான். அவன் வேற ஏதாவது மாற்றம் ஏற்பட்டுச்சா இல்லை. அதற்கு பிறகு இந்த கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்று இல்லை என்று உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சில பேர் இதை வச்சே சொல்லுவாங்க, கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்று இல்லை, அதுக்கப்புறம் நான் ஒன்று அப்படி கிடையாது. அது ரைட்டு, அது ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு இருக்குது. என்ன பாருங்க, பிலிப்பியர் 4:13 ஒரு வசனம் இருக்கு பாருங்க, உங்களுக்கு சொல்கிறேன். பிலிப்பியர், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. அவர் என்று நேற்றும் இன்றும் மாறாதவர். ஆமாம், அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? அவர் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று. அப்படித்தானே அவர் சொல்லியிருக்கிறார். என்னால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அது இருக்கட்டும், அது ஒரு சைடு, அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு சைடு இருக்கு பாருங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனால எனக்கு எல்லாவற்றுக்கும் செய்ய பலன் உண்டு என்று அவர் சொல்லியிருக்கிறார். பிலிப்பியர் 4:13 கிறிஸ்துக்குள் கர்த்தர் சொல்லி, எனக்குள் கர்த்தர் வாசம் பண்ணி கொண்டு இருப்பதனாலே, நான் அவரை போல் இருப்பதனாலே, அவர் என்னுடைய ஆவியிலே நிரம்பி இருப்பதனாலே, அவருடைய வல்லமை எனக்குள் இருக்கபடியினாலே, அவர் என் மீட்பின் பலனுமாய் இருக்கபடினாலே, என்னுடைய ஜீவனும் பலனும் அவர் இருக்கபடினாலே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இது ரொம்ப முக்கியம். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்று இல்லை, அது முக்கியம். ரெண்டாவது ஒரு சைடு இருக்கு. அவர் என்னை எனக்குள்ளே இருந்து என்ன செய்தார்? என்னை பலப்பட அதாவது கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கும்போது எனக்கு பலப்படுத்துகிற, என்னை பலப்படுத்துகிற கர்த்தர் இருக்கிறார். அதனால் நான் எதை பற்றியும் கலங்க போகிறது இல்லை. அப்படிதானே? என்னை பலப்படுத்த கிறிஸ்து எனக்கு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லியிருக்கிறார். அவர் எனக்குள்ளே இருக்கிறார். அவர் என்னை அவருடைய சாயலை என்னை உருவாக்கிறார். ஆவியிலே நிறைந்திருக்கிறார். இந்த மாதிரி எல்லாத்தையும் எனக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அது மூலமாகத்தான் எனக்கு இந்த ஒரு பிரின்ஸ், இந்த மாதிரி ஒரு காரியம் எனக்கு இருக்குது. இந்த ரெண்டாவது சைடு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இது தெரியும் பொழுதுதான் வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேற முடியும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்று மட்டும் நீங்கள் படித்து வச்சீங்கன்னா ஒன்றும் முடியாது. அவர் சொல்லியிருக்கிறார், உன்னையாலும் முடியும். கிறிஸ்து உனக்குள்ளே இருக்கும்போது நீ எந்த காரியத்தை எடுத்து நீ நடத்தும் போது செய்யும். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. நீங்கள் உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது. நீங்கள் அந்த காரியத்தை எடுத்து செய்யறதுக்கு அந்த முற்படும் போது தேவன் வந்து உதவி செய்ய வல்லவராக. பிரச்சனை ஒன்று சொல்கிறது என்று தெரியுது, ஆனால் மற்ற விஷயங்கள் ஒன்று சொல்கிறது. ஆனாலும் முதலில் நீங்கள் இதை இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா, 1 கொரிந்தியர் 31 ஒன்று சொல்லியிருக்கு. 1 கொரிந்தியர் 1, அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். எப்படி பரிசுத்தமும் மீட்புமானார்? அவரே ஞானமும், அவர் ஞானம் கொடுக்கிறவர். பாருங்க, இந்த மாதிரி அவர் மீட்பிலே, அவர் மீட்பு மட்டும் இல்லை, அவர் ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் ஆனார். அந்த மாதிரி ஒரு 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 மகிமை நமக்குள்ளே அவர் வைத்திருக்கிறார். மீட்பு, ஞானம், எல்லா பிரச்சனைக்கும் தீர்க்கக்கூடிய அறிவு ஆற்றல். ஞானம் என்பது எப்படி ஒரு மனுஷனுக்கு தேவன் கொடுத்திருக்கிற அந்த ஆசீர்வாதம். அந்த நான் சொன்னோம்ல 1 கொரிந்தியர் 31 1ஆம் அதிகாரம் 31 இந்த ஞானமானது என்ன பண்ணுது பாருங்க, எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய அறிவாற்றல் இதை தேவன் நமக்கு கொடுக்கிறார். அது எப்படி மீட்பை நாம் கற்றுக்கொள்ளும் போது நமக்கு கொடுக்கிறார். கிறிஸ்துவே என்னுடைய ஞானமா இருக்கிறார். நீ அப்படி இருக்கும்போது ஊரெல்லாம் போய் எனக்கு அப்போ இது தெரியல, அது தெரியல, இப்படி தெரியல அப்படின்னு சொல்லவே கூடாது. அவர் என்னுடைய ஞானமும் மீட்புமா இருக்கிறார். அவரே என் ஞானமாக இருக்கிறபடினால் ஞானத்துக்கு குறைவே இல்லை. எல்லா பிரச்சனையும் எனக்கு தீர்க்க அவர் ஞானமாக இருக்கிறார். ஞானம் இருக்கும்போது எல்லா பிரச்சனையும் தீர்க்க, எல்லா பிரச்சனையும் மேற்கொள்ள, எல்லா பிரச்சனைகளும் வியாதியிலிருந்து விடுதலையாக்க, இப்படிப்பட்ட காரியங்கள் அவர் நமக்குள்ளே இருக்கிறார். பாருங்க, எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று ஞானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி எல்லா காரியங்களும் உங்களுக்கு செய்ய ஞானம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவரே என் ஞானமாக இருக்கிறார். மீட்பு கர்த்தர் ஒரு வழியை வைத்திருக்கிறார். அது எப்படிப்பட்ட ஒரு வழி என்று பாருங்க. இயேசு கிறிஸ்து செய்து முடித்த அப்படி அந்த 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 மீட்பு மூலமாக நமக்கு அது வைத்திருக்கிறார். அப்படி அது வந்து உடனே ஈஸியாக கிடைக்காது. அது எப்படி கிடைக்கிறது பாருங்க. அது அதனுடைய நாம் அறிக்கை செய்யும் பொழுதுதான் அது கிடைக்கிறது. அப்படிதானே?
ஆனால் மக்களுக்கு பாருங்கள், எல்லாத்தையும் விஷஸில் ரொம்ப விதமாக இருப்பாங்க. அதாவது எனக்கு அது ஆயிரணும், இது ஆயிரணும், அப்படி செஞ்சிடணும். விஷஸ் ரொம்ப முக்கியம். அது வந்து நீங்கள் ஒரு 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 ஆர்வத்தில் அதை நீங்கள் நேசிக்கிறீங்க. அந்த நேசமானது ரொம்ப முக்கியம், அது உண்டு. ஆனால் அறிக்கை, அதுக்கு அடுத்தால நீங்கள் அறிக்கை பண்ணணும். ஒரு வாழ்க்கையில் ஒன்று நீங்கள் எல்லாத்தையும் விசேஷாக எல்லாத்தையும் நீங்கள் வேணும், இது வேணும், அது வேணும்னா திரும்ப தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அதற்கப்புறம் ஒரு பக்கம் இருக்குல்ல, அந்த பக்கத்தை நீங்கள் பார்க்கணும். ஆமாம், அந்த பக்கத்தை என்ன பக்கம்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து எனக்கு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த பக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் செஞ்சாகணும். அப்படி அதுதான் என்ன பக்கம்? அறிக்கை பண்ணுவதெல்லாம் அது நடக்கிறது. அந்த அறிக்கை ரொம்ப முக்கியம். நான் வாயிலே வைத்து அந்த அறிக்கை செய்யும்போது எனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்ன எனக்கு சொந்தமானது, நான் அறிக்கை செய்ய வேண்டும். எனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, எனக்கு என்ன சொந்தமானது, இதை பற்றி நான் எனக்கு தெரிய வேண்டும் என்று நான் அறிக்கை செய்ய வேண்டும். ரட்சிப்பு எப்படி வருது? நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன். அவர் கல்வாரி சிலுவையில் அந்த எல்லாவற்றையும் எனக்கு முடித்த அந்த மீட்பை நான் விசுவாசிக்கிறேன். அதை நான் அது செய்யும் பொழுது, அந்த இதை செய்யும் பொழுது எனக்கு ரட்சிப்பு உண்டு. அதை நான் விசுவாசிக்கும் பொழுது ரட்சிப்பு உண்டு. நீதி இதயத்தில் விசுவாசி, அதான் நான் அந்த வசனம் உங்களுக்கு வாசித்து காமிச்சேன். நீதி இதயத்தில் விசுவாசி, ரட்சிப்பு உண்டாக்க வேண்டும் என்றால் நாம் வாயிலே அறிக்கை பண்ண வேண்டும். ஆமாம், முதல்ல நீங்கள் இதயத்தில் தேவனை விசுவாசிக்க, ரெண்டாவது அவரை உள்ளுக்குள்ளே வேணும் என்றால் நீங்கள் அறிக்கை, நான் அவரை ஆண்டவராக ஏற்றுக்கொள்கிறேன். ஆமாம், இன்று முதல் அவர் எனக்குள்ளே அவர் வாசம், எனக்கு இது நாள் வரை பிசாசு இடம் கொடுத்துட்டு என்மேல் அவனுக்கு இடம் கிடையாது போ அப்படி சொல்லி என்மேல் தேவன் நம்முடைய இதய சிங்காசனத்தில் அவரை வைத்து விட்டோம். எனவே அவருடைய எல்லா அவர் நமக்கு உண்டு பண்ணின எல்லா ஆசீர்வாதத்தையும் உள்ளே இருக்குது. இதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவின் என்ற நாமத்திலே நாம் அறிக்கை பண்ணும்போது என்ன வேண்டுமோ என்று நாம் செல்லும் பொழுது ஒவ்வொரு நாளும் இதை நீங்கள் சொல்லணும். இது ரொம்ப ஈஸியாக வரப்போவதில்லை. அதுக்கு தான் நன்மை தீமை என்ற இதை நம்ம ஒரு பழக்கத்தில் கொண்டு வந்து ஒரு பயிற்சி, அந்த பயிற்சி தான் நமக்கு அதை நம் உருவாக்கும். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பயிற்சி கொண்டு வரணும். வாழ்க்கையில் தேவைப்படுதா, மீட்பில் உள்ள எல்லா காரியம் தேவைப்படுதா, தினமும் நீங்கள் கற்றுக்கொள்ள போதுதான் உங்களுக்கு உள்ளே தேவன் உங்களுக்குள்ளே உலாவார். அறிக்கை ஒரு பெரிய முக்கிய இதாக இருக்குது. மீட்பிலே நமக்காக எவ்வளவோ கொடுக்கப்பட்டு இருக்கிறது. கொடுக்கப்பட்டவைகள் எல்லாம் நமக்கு எப்படி வந்து கிடைக்கிறது? அதுதான் அறிக்கை. மீட்பிலே மிக முக்கியமானது. ரெண்டாவது ஒரு அற்புதமான ஒரு கீ. முதல்ல நம்ம என்ன நன்மை தீமை பற்றி நம்ம ஒரு ஒரு பார்த்தோம், அதை ஒரு பயிற்சி செய்யணும். ரெண்டாவது இந்த பாருங்க, ஒரு அறிக்கை. தேவனோடு அந்த வார்த்தை எடுத்து நாம் அறிக்கை செய்யும் பொழுது இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வந்து அவர் வாசமாக இருக்கிறார்களா, நம்ம இடம் கொடுத்துட்டோம். எப்படி விசுவாசித்து நம்ம இடம் கொடுத்து அறிக்கை செய்து இடம் கொடுத்த உடனே இதெல்லாம் நாம் அறிக்கை செய்யும் பொழுது அவர் எல்லா ஆசீர்வாதத்தையும் அவர் தரதற்கு எல்லாம் ரெடி ஆகிட்டார். அவர் கொடுத்தே தீர்வார். நீங்கள் அறிக்கை செல்லும்போது இதுதான் சொல்ல, மீட்பில் நமக்கு எவ்வளவோ கொடுக்கப்பட்ட எல்லாவற்றையும் நாம் பெற வேண்டும் என்றால் அறிக்கை. கிறிஸ்துவே இதில் வந்து என்னன்னா, கிறிஸ்துவ மார்க்கமே ஒரு பெரிய அறிக்கையின் மார்க்கம் என்று சொல்லுகிறது. தேவனுடைய வசனம் இப்படி தான் சொல்லுகிறது. கிறிஸ்து மாருங்க, கிறிஸ்து மார்க்கமே ஒரு பெரிய ஒரு அறிக்கை. இந்த அறிக்கை என்பது மிக முக்கியமானது ஒரு கட்டம். இந்த அறிக்கை நீங்கள் சொல்லியே ஆகணும். எப்படி தெய்வம் நமக்கு மீட்பிலே இரண்டு பக்கம் அது ஒன்று முடித்தது. நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் செய்ய வேண்டியது அறிக்கை, நாம் செய்ய வேண்டியது நன்மை தீமை என்ற ஒரு பயிற்சி. இப்படி சில காரியங்களை நாம் செய்ய பழகும் பொழுதுதான் தேவன் அதை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதான் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கர்த்தரால் கூடாத காரியம் எதுவும் இல்லை. கர்த்தரால் கூடாத காரியம் எல்லாமும் முடியும். அவரால் கூடாத காரியம் எதுவும் உண்டா? இல்லை, எல்லாமே அவரால் செய்ய முடியும். அது மட்டும் இல்லை, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆகையால் இந்த மீட்பிலே நாம் தொடர்ந்து இன்னும் கற்றுக்கொள்வோம். புதிதாக வந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்காங்க. இந்த மீட்பின் மூலமாக நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக நீங்கள் எல்லாரும் செழிப்பாக வாழ வேண்டும். ஒரு குறை கூடாது வாழ்க்கையில். ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு தருகிற தேவன் உங்களுக்குள்ளேயே எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதை நான் ரொம்ப விரும்புகிறேன். உங்களை விட்டு அவர் விலகவே கூடாது. அவர் உங்களை ஆசீர்வதித்து கொண்டே இருக்க தான் நான் என்னுடைய ஆசை. அவர் உங்களுக்கு கொடுத்த அந்த அவர் சிலுவையில் சிந்தின அந்த மரணத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த மீட்பை நீங்கள் இந்த வீடியோ மூலமாக கற்றுக்கொண்டீர்கள். ஆனால் தேவன் அதை பார்க்கிறார். கேட்கும் பொழுது அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வந்து, உங்கள் குடும்பக்குள்ளே வந்து, உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே வந்து, உங்கள் நண்பர் வாழ்க்கையிலே வந்து, உங்களுக்கு சுற்றுச்சூழல் எல்லாருக்குமே தேவன் ஆசீர்வாத மலையை பொழிய எல்லா வல்லவர் தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். இதை பெற்றுக்கொண்டு அறிக்கை மூலமாக அதை ரிசீவ் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. இன்னும் இந்த மீட்பிலே நாம் எப்படி அதை பெற்றுக்கொண்டு இன்னும் ஈஸியாக அதை எப்படி கற்றுக்கொள்ள இன்னும் அதிகமாக இருக்க தேவன் கொடுக்கிறார். அந்த இன்னும் ரெண்டு இதை படித்தோம், இன்னும் அதிகமாக கற்றுக்கொள்வோம். தேவன் இது மூலமாக நம்முடைய இதயத்தை பலப்படுத்துகிறார். அதான் இந்த கர்த்தருடைய வார்த்தையில் நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துன்னு நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். கர்த்தர் நமக்குள்ளே இருக்கிறார். மீட்பின் கர்த்தர் நமக்குள்ளே இருந்து ஆசீர்வாதத்தை மழை பொழிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.